செந்தில் பப்ளிக் பள்ளி மாணவர்கள் தேசிய அளவிலான யோகா போட்டியில் சாதனை. தேசிய அளவிலான யோகா போட்டியில் செந்தில் பப்ளிக் பள்ளி மாணவ மாணவிகள் சாதனை படைத்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் Natural Yoga Association and Yoga Sports Development இணைந்து நடத்திய யோகாசன போட்டிகள் கடந்த பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று கிருஷ்ணகிரியில் உள்ள சிவகாமி அம்மாள் கல்வி நிறுவனங்களின் கல்லூரியில் நடைபெற்றது. இம்மாபெரும் யோகா போட்டியில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். Dharmapuri அதியமான் கோட்டை செந்தில் பப்ளிக் பள்ளியை சேர்ந்த நூற்றி பதினேழு மாணவர்கள் போட்டியில் கலந்து கொண்டனர். அப்போட்டியில் பொது பிரிவில் பதிமூன்று மாணவர்கள் முதல் பரிசையும், நாற்பது மாணவர்கள் இரண்டாம் பரிசையும், நாற்பது மாணவர்கள் மூன்றாம் பரிசையும் பெற்று சாதனை புரிந்தனர். மேலும் சிறப்பு பிரிவில் இரண்டு மாணவர்கள் செல்வன் எஸ் தருண், செல்வன் கே வி கரிகாலன் வெற்றி பெற்று வெள்ளி நாணயங்களை பரிசாக பெற்று வாகை சூடினர். செந்தில் கல்வி நிறுவனங்களின் தலைவர் திரு செந்தில் சி கந்தசுவாமி, துணைத் தலைவர் திருமதி கே மணிமேகலை கந்தசுவாமி, செயலாளர் திரு கே தனசேகர் மற்றும் தாளாளர் திருமதி தீப்தி தனசேகர் ஆகியோர் இப்போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் பயிற்சி அளித்த யோகா ஆசிரியர்கள் திருமதி ஆர் ஷோபா, திருமதி எஸ் சங்கீதா ஆகியோருக்கும் பாராட்டு தெரிவித்தனர். மேலும் நிர்வாக அலுவலர் திரு கார்த்திகேயன், முதன்மை முதல்வர் திரு சி சீனிவாசன், முதல்வர் திரு பி செந்தில் முருகன், துணை முதல்வர் திரு எஸ் ராஜ்குமார், பொறுப்பாசிரியர்கள், ஆசிரியர்கள் உட்பட அனைவரும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.